ஹலோ வீவாஸ், நாளை மிக மிக எச்சரிக்கையான நாள். பூமிக்கே எச்சரிக்கை விடுத்த NASA விஞ்ஞானிகளுடைய அதிர்ச்சி தகவல்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்னங்க நாளைய நாளில் நடக்க போகுது, ஏன் ஆபத்தான நாள் அப்படின்னு சொல்றீங்க என்பது போன்ற பல்வேறு விதமான கேள்விகளானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கத்தோடு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி மையம் NASA வானியல் நிகழ்வுகளை தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில தான் நாளைய நாள், அதாவது 21/12/2024 சனிக்கிழமையான நாளைய நாள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீடு அளவிலான ஆஸ்டிராய்டு என்று சொல்லக்கூடிய இரண்டு சிறு கோள்கள் பூமியை கடந்து செல்லும் என்று எச்சரிக்கையானது விடுத்துள்ளது. இவை இரண்டுமே பூமியின் மீது மோதினால் மிகப்பெரிய பாதிப்புகளை உருவாக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இருப்பினுமே இவை பூமிக்கு அருகே எந்த ஒரு பாதிப்புமின்றி கடந்து செல்லும் என்று NASA பார்த்தீங்கன்னா தெரிவித்து இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த கோள்கள்ல சிறிதாக சுமார் 50 அடி சுற்றளவுல ஒரு சாதாரண வீட்டின் அளவை ஒத்து இருக்கக்கூடும் என்று கணிக்கப்பட்டு இருக்கிறது. இது மணிக்கு சுமார் பார்த்தீங்கன்னா 47,634 கிலோமீட்டர் வேகத்தில் பார்த்தீங்கன்னா செல்லக்கூடும். இந்திய நேரத்தின்படி நாளைய நாள் சரியாக மாலை 3:03 மணிக்கு பார்த்தீங்கன்னா சுமார் 1,06,000 கிலோமீட்டர் தொலைவில் பூமியை கடந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு பார்த்தீங்கன்னா 2024 SQ4 எனும் அடையாள பெயரானது சூட்டப்பட்டு இருக்கிறது. இதற்கு முன்னதாக பூமியை கடக்க இருக்கக்கூடிய 2024 XN15 எனும் அடையாள பெயரானது சூட்டப்பட்டு இருக்கிறது. இந்த சிறு கோளானது 2024 SQ4 விட சற்று பெரிதாக 60 அடி சுற்றளவுல மணிக்கு 35,051 கிலோமீட்டர் வேகத்திலையும் இந்திய மணிக்கணக்கில் பார்க்கும்போது டிசம்பர் 21ஆம் தேதி மாலை சரியாக 2:38 மணி அளவில் பார்க்கும்போது சுமார் 37,80,000 கிலோமீட்டர் தொலைவில் பூமியை கடந்து செல்லும் என்று கணிக்கப்பட்டு இருக்கிறது. எனவே NASA 150 metre சுற்றளவுக்கு மேல 7.5 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள பூமியை கடந்து செல்லும் பொருட்களை அபாயகரமான பொருட்களாகவே கொள்ளப்படுங்க. இதுல தற்போது கடக்க இருக்கக்கூடிய 2024 XN15 மற்றும் 2024 SQ4 ஆகிய இரண்டு கோள்களுமே இந்த வரம்புக்குள்ள அடங்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
எனவே நாளை பார்த்தீங்கன்னா பூமியை கடக்கக்கூடிய இந்த இரண்டு மிகப்பெரிய சிறுகோள்களின் மூலமாகத்தான் நாளைய நாள் சற்று எச்சரிக்கையான நாள் என்று பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இருந்தாலுமே இந்த இரண்டு கோள்களாலையும் பார்த்தீங்கன்னா பூமிக்கு பெருசாக பிரச்சனைகள் வராது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா NASA பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா தெரிவித்து இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சிறுகோள்கள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சின்ன வயசுல இருந்தே சூரிய குடும்பம், அதற்குள்ள இருக்கக்கூடிய கோள்கள், சிறுகோள்கள் பற்றி எல்லோருமே பார்த்தீங்கன்னா படிச்சிருப்போங்க. சிலர் மறந்து போயிருப்பீங்க, சிலருக்கு அப்படியே ஞாபகம் இருக்குங்க. ஸோ ஞாபகம் இருக்கக்கூடியவர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடலாம். மேலும் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது சூரிய குடும்பம், அதற்குள்ள இருக்கக்கூடிய கோள்கள், சிறுகோள்கள் எப்படி உருவாகுது அப்படிங்கிற விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் சிறுகோள்கள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சிறுகோள்கள் உண்மையிலேயே சிறிய கிரகங்கள். அவை ஒரு கிரகம் இல்லைனா வால்மீன் என்று வகைப்படுத்த முடியாதுங்க. இவை பொதுவாகவே சூரியனை சுற்றியுள்ள நேரடி சுற்றுப்பாதையில இருக்கக்கூடும். இது உள் சூரிய குடும்பம் என்றும் அழைக்கப்படலாம். சிறுகோள்களுடைய பெரிய வடிவங்கள் கிரகங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றது. இவைதான் வால்மீன்கள் போன்ற ஆவியாகும் அடிப்படையிலான பரப்புகளில் வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள சிறிய கிரகங்கள்ல இருந்து வேறுபட்டவை அப்படின்னு சொல்லலாங்க. இவை பொதுவாக சிறுகோல்டு பெல்ட் என்றும் அழைக்கப்படுகிறது. இவை முக்கியமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா புதிதாக உருவான நட்சத்திரத்தை சுற்றியுள்ள வாயுவின் சூழ்நிலை வட்டின் எச்சங்கள் மற்றும் குப்பைகள் வட்டு ஒன்றாக இருப்பதாகவே நம்பப்படுகிறது. அவற்றின் எச்சங்கள் ஒன்றாகவே கோள்கள் எனப்படுகின்றது. முக்கியமாக அறியப்பட்ட சிறுகோள்கள் வியாழன் ட்ரோஜான்களில் இல்லைனா செவ்வாய் மற்றும் வியாழனின் சுற்றுப்பாதைக்கு இடையில உருவாக்கப்பட்ட சிறுகோல்டு பெல்ட்டில் உள்ளது. மற்றவை பூமிக்கு அருகில் உள்ள சூரிய மண்டலத்தில் காணப்படும். இது பூமிக்கு அருகில் உள்ள சிறுகோள் என்று அழைக்கப்படுதுங்க. சிறுகோள்களின் அளவு பார்த்தீங்கன்னா 1000 கிலோமீட்டர் முதல் 10 மீட்டர் வரை மாறுபடலாம். 3 பெரிய சிறுகோள்கள் சிறிய கோள்கள் போன்ற கோள வடிவில் இருக்கக்கூடும். ஆனாலுமே வேறுபட்ட உட்புறங்களை கொண்டு இருக்கும். இருப்பினுமே அவற்றில் பெரும்பாலானவை ஒழுங்கற்ற வடிவங்களுடன் சிறியவை. கார்பன் உள்ளடக்கம், உலோக கலவை மற்றும் சிலிகேட் அளவு ஆகிய ரசாயன கூறுகளை பொறுத்து சிறுகோள்களானது 3 முக்கிய குழுக்களாக வகைப்படுத்தப்படுகிறது. சி வகை, இவை மிகவுமே பார்த்தீங்கன்னா பொதுவான வகை சிறுகோள். அறியப்பட்ட சிறுகோள் மக்கள் தொகையில 75% இருக்கக்கூடுங்க. சிறுகோள் பெல்ட்டின் வெளிப்புற பகுதியில ஆதிக்கம் செலுத்துகிறது. அனைத்து கார்பனேசிய சிறுகோள்களுமே இந்த வகையின் கீழ் வருகிறது. சி வகை சிறுகோள்கள் 0.03 முதல் 0.10 வரையிலான பிரதிபலிப்பு குணகத்துடன் அவற்றின் இயல்புல மிகவுமே பார்த்தீங்கன்னா இருண்டவையாக இருக்கக்கூடும். அடுத்து எஸ் வகை, முக்கியமாக இரும்பு மற்றும் மெக்னீசியம் சிலிகேட்டுகள் உள்ளிட்ட கூறுகளை கொண்ட மிதமான பிரகாசமான சிறுகோள்களாக அமைஞ்சிருக்குங்க.
இவை முக்கியமாக உள் சிறுகோள் பெல்ட்டில் காணப்படுகின்றது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எம் வகை. நிக்கல் மற்றும் இரும்புடன் அதன் தூய வடிவில் உள்ள சிறுகோள்கள் எம் வகையின் கீழ் வகைப்படுத்தப்படுகின்றன. சில சமயங்களில் இவை கற்கள் இருப்பதுமே காணப்படுங்க. அவற்றின் பிரகாசம் 0.1 முதல் 0.2 வரைக்கும் இருக்குங்க. 4 வெஸ்டாவை தவிர அனைத்து சிறுகோள்களும் தொலைநோக்கி மூலமாக தெரியுங்க. ஒப்பீட்டளவில் பிரதிபலிப்பு மேற்பரப்பு இருப்பதால தொலைநோக்கி இல்லாமல் கூட பார்க்கக்கூடிய ஒரே சிறுகோள் இதுதான் அப்படின்னு சொல்லலாங்க. கடந்து செல்லக்கூடிய சிறுகோளானது நிர்வாண கண்களுக்கு தெரிவது அரிது. மேலும் பூமி உட்பட சூரியனை மொத்தம் 8 கோள்கள் சுற்றி வருவதாக சொல்றாங்க. அந்த 8 கோள்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம இருந்தாலுமே இன்னும் தெளிவாக பார்க்கலாங்க. புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், இப்படி 8 கோள்களானது இருக்குங்க. இதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெர்க்குரி, புதன். இதுதான் சூரிய குடும்பத்தில் முதல் கோளாக அமைஞ்சிருக்குங்க. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோளாகவும் மிகச் சிறியதாகவும் அமைஞ்சிருக்குங்க. இதற்கு துணை கோள்கள் எதுவும் கிடையாது. ஒரு முறை சூரியனை சுற்றி வர 88 நாட்கள் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதாவது பூமியின் 88 நாட்கள் புதனின் ஒரு ஆண்டுக்கு சமக்கூடும். சூரியனுக்கு மிக அருகிலேயே இருப்பதால சூரியனின் பளிச்சிடும் ஒளிக்கிடையே இதை பெரும்பாலான நேரங்களில் நம்ம காண முடியுங்க. ஆனாலுமே அதிகாலையிலையும் மாலை வேளையிலையும் புதன் கோளை தொடு வானத்துல பார்க்க முடியாது. செகண்டு வெள்ளி, வீனஸ். இது இரண்டாம் கோள். மிகவுமே வெப்பமான கோள். ஏனெனில் இக்கோளில் நிறைந்து உள்ள கார்பன் டை ஆக்சைடு வாயு சூரியனின் வெப்பத்தை அதிக அளவில் உள்வாங்கிக் கொள்கிறது. வெள்ளி சூரியனை சுற்றி வர 225 நாட்கள் ஆகுங்க. இது பூமிக்கு மிக அருகில் உள்ள கோள். இரவில் அதிக அளவில் ஒளி வீசக்கூடிய கோள்னா அது இந்த வெள்ளி தாங்க. இதனை காலை விண்மீன் என்றும் மாலை விண்மீன் என்றும் அழைக்கலாம். தேர்டு எர்த்து, அதாவது சூரியனில் இருந்து மூன்றாவதாக உள்ள கோள் தான் பூமி. சூரிய குடும்பத்தில் உயிர்கள் வாழக்கூடிய ஒரே கோள் என்று கருதப்படுகிறது இந்த பூமி மட்டும்தாங்க. அதில் தான் நாம இப்போது வாழ்ந்துட்டு இருக்கோம். சூரியன்ல இருந்து குறிப்பிட்ட தொலைவில் இருந்தாலுமே தண்ணீர் இருப்பதாலையும் வளிமண்டலம் மற்றும் ஓசோன் அடுக்கு உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்பதாக இருப்பதாலையும் பூமியில உயிரினங்கள் நிறைந்து காணப்படுகிறது. பூமிக்கு நிலா என்ற துணைக்கோள்களானது இருக்கிறது. நிலா தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியையும் சுற்றி வருகிறது. பூமி சூரியனை முழுவதுமாக சுற்றி முடிக்க 365 நாட்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆகுங்க. ஒரு வருடம் ஆகக்கூடும். நான்காவதாக பார்த்தீங்கன்னா செவ்வாய், Mars. சூரியனில் இருந்து நான்காவதாகவும் பூமிக்கு அடுத்தபடியாகவும் உள்ள கோள் அப்படின்னா அது இந்த செவ்வாய். இரும்பு ஆக்சைடு அதிக அளவில் இருப்பதால செவ்வாய் லேசான சிவப்பு நிறத்துல பார்த்தீங்கன்னா காட்சியளிக்கிறது. இது சூரியனை ஒரு முறை சுற்றி வர எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா 687 நாட்கள். இதை 2 துணைக்கோள்கள் சுற்றி வருகின்றது.
இதன் வளிமண்டலம் பெரும்பாலும் கார்பன் டை ஆக்சைடாலையும் சிறிது நீராவியாலையும் ஆனதாக இருக்க கொடுங்க. அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா வியாழன், Jupiter. ஐந்தாவது கோளான இது மிகப்பெரிய கோளாகவும் அறியப்படுகிறது. நம்முடைய பூமியைப் போல 1300 பூமிகளை இதனுள் அடக்க முடியுங்க. இது ஒரு வாயுக்கோள். இதன் வளிமண்டலம் பெரும்பாலும் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களால் ஆனது. இதை சுற்றி தூசி துகள்களால் ஆன வளையங்கள் இருக்கும். வியாழன்ல ஒரு நாள் என்பது 10 மணி நேரம் மட்டுமே. இது சூரியனை ஒரு முறை சுற்றி வர 12 ஆண்டுகள் ஆகும். 75க்கும் மேற்பட்ட துணைக்கோள்களானது வியாழனை சுற்றி வருகிறது. சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா சனி. சூரியன்ல இருந்து ஆறாவது இடத்துல இருக்கிறது. இது மஞ்சள் நிறமாக காட்சியளிக்கும். வியாழனுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது மிகப்பெரிய கோளாக இது அமைஞ்சிருக்கு. சனியை சுற்றி அழகிய 7 வளையங்களானது இருக்கின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா யுரேனஸ். சூரியன்ல இருந்து ஏழாவது இடத்துல இருக்குங்க. இது மிகப்பெரிய பனிக்கோள். இதை சுற்றி 13 வளையங்கள் இருக்கும். இது பூமியை போல 4 மடங்கு பெரியதுங்க. எட்டாவதா பார்த்தீங்கன்னா நெப்டியூன். இறுதியாக சூரியன்ல இருந்து எட்டாவது இடத்துல, அதாவது யுரேனஸ்க்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய நெப்டியூன். இது தனது அச்சில சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா 17 மணி நேரம். இது சூரியனை சுற்றி வர 165 ஆண்டுகளானது ஆக கொடுங்க. அடுத்து சூரியன். சூரிய குடும்பத்திலேயே மிக பெரியது சூரியன். இது ஒரு மிகச்சிறிய விண்மீன். இது முழுவதுமே வாயுக்களால் ஆனது. சூரியனின் காந்த விசை குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்கள் மற்றும் பிற கோள்களை தன் புலத்திற்குள் வைத்து உள்ளது. Thank you.